யாழ்ப்பாணம் அச்சுவேலியை பிறப்பிடமாகவும் சுவிஸ் லூக்ரேயை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராஜரட்னம் சுப்பிரமணியம் அவர்கள் இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் அன்னம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான வல்லிபுரம் மகேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், சரோஜாதேவி அவர்களின் அன்பு கணவரும், திவிசா திவாகரன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், தவமலர் நகுலேஸ்வரன் அவர்களின் அன்பு சகோதரரும், நாகராஜா லோகராஜா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், கௌசலாதேவி சிவநாதன் சண்முகநாதன் செல்வகாந்தன் சுபத்ராதேவி சுசீலாதேவி ஆகியோரின் உடன்பிறவா சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.